பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இரவு நேரம் எர்ணாகுளத்துல இருந்து சோரனூரை நோக்கி ஒரு ரயில் வந்துகிட்டு இருக்கு. அதுல சௌமியான்னு 23 வயது பெண் ஒருத்தி ஒரு பெட்டியில பயணம் செல்றா. அந்த பெட்டியில அந்த பெண் மட்டும்தான் இருக்கிறா. அங்க ஒரு இளைஞர் வர்றாரு. அவருக்கு ஒரே ஒரு கைதான் உண்டு. அந்த நபர் வந்து அந்த பெண்ணை பலாத்காரம் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. ரெண்டு பேரும் பயங்கர தள்ளுமுள்ளாகுது. இதுல அந்த பெண்ணை வந்து அவர் ட்ரெயின்ல இருந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுறாரு. ஓடும் ரயில்ல இருந்து தள்ளி விட்டுட்டு அவருமே பின்னாடி குதிச்சு அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ணிடுறாரு. கை கால்லாம் உடஞ்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் நிறைய அடி. அதையும் மீறி அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணிடுறாரு. இது அதுக்கு பிறகு போலீஸ்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரையும் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அந்த பெண் ஒரு 2 நாட்கள்ல இறந்து போயிடுறான். அதன் பிறகு நிறைய பரிசோதனை எல்லாம் பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறது தெரியுது. அப்போ கொலை வழக்கு வேற. இந்த 2 வழக்கையும் இவர் மேல போட்டு இவரை வந்து உள்ள வைக்கிறாங்க. ஒரு 2 வருடம் அந்த வழக்கை விசாரிச்சு இவர் தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபிச்சு இவருக்கு வந்து மரண தண்டனை அப்படின்னு கொடுக்குறாங்க. இவர் அந்த கண்ணூர் ஜெயிலில் வந்து இவர் இருக்கிறாரு. இப்போ அந்த மரண தண்டனையை எதிர்த்து அவர் போராடுறாரு. போராடுறதுனால அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆயுள் தண்டனைன்னா 12 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மரண தண்டனை கொடுத்து ஆயுள் அப்படிங்கிறதுனால அவரு ஆயுள் முழுக்கவே உள்ள இருக்கணும் அப்படின்னு. இது நடந்தது 2011. இப்போ 2025, கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் கழிந்த பிறகு அவர் அந்த சிறையிலிருந்து தப்பி செல்ல முயற்சி பண்றாரு. கம்பிகளில் எல்லாம் அறுத்து அதுல இருந்து வெளியில வந்து நிறைய துணிகளை சுத்தி ஒரு 70 அடி மதில் மேல அந்த துணியை போட்டு அதுல இருந்து ஏறி அடுத்த பக்கம் குதிச்சு இரவு 1 மணில இருந்து காலையில 6 மணிக்குள்ளாடி தான் அவர் தப்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ போலீஸ் வந்து நிறைய விளம்பரம் பண்றாங்க. இவர் வந்து இப்படி ஒருத்தர் கை இல்லாதவர் ஒருத்தர் தப்பித்து சென்று விட்டார், அவரை பிடிக்கிறதுக்கு உதவுங்க அப்படின்னு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. இந்த நம்பர்ல ஒரு ஃபோன் வருது. இவர் வந்து இந்த பாழடைஞ்ச பங்களால யாரோ இருக்கிற மாதிரி ஒரு நோட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்தோம்னா போலீஸ் அங்க போறாங்க. அங்க போயாச்சுன்னா அங்க யாருமே இல்லை. அங்க இருக்கிற கிணத்துக்குள்ள போய் இந்த கைதி வந்து ஒளிஞ்சுக்கிறாரு. இப்போ இந்த கையை பிடிச்சி மேலே இழுத்துட்டு வர்றாங்க. இழுத்துட்டு வந்து அவரை சிறையில் அடைச்சிடறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு ட்ரெயின்ல ஒரு பெண் இருக்கு. அந்த பெண்ணுக்கு 2 கைகளுமே இருக்கு. இந்த 2 கைகளை வைத்து ஒரு கை மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஆணை சமாளிக்க முடியாதா? இந்த ட்ரெயின்ல எல்லாமே ஒரு அபாய சங்கிலி வச்சிருக்கிறாங்க. அந்த சங்கிலியை இழுக்கணுங்கிற அறிவு அந்த பெண்ணுக்கு இல்லையா? அந்த பெண்ணை வந்து ஒருத்தன் வந்து பிடிச்சி தள்ளி கீழே போடுறான். அவனுமே விழுந்து கை காயெல்லாம் அடிபடுது. ஆனா அந்த காயங்களோட அவன் வந்து அவளை பலாத்காரம் செய்வானா? இப்படி எல்லாம்.